சிங்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒருத்தர் வந்து கற்றுக் கொடுத்தாரு. ஆக்சுவலாக செகண்ட் எபிசோட் பண்ணுறேன், சூப்பர் சிங்கரில் ஒருத்தர் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் அவர். அவர் என்ன சொல்லிட்டார், இல்லை இவன் வந்து செகண்ட் எபிசோடுக்கு மேலே இவன் வர மாட்டான், அவ்வளோதான், இவனால் வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படி என் கண்ணு முன்னாடி ஓப்பனாக சொல்லிட்டாரு. எனக்கு அழுகுறத தவிர வேறு எதுவும் தெரியல. என்னோட அண்ணனே வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, அவ்வளோதான் முடிஞ்சு, நமக்கு எல்லாமே முடிஞ்சு, உன்னோட கெரியர் போயிடுச்சு, உன்னோட மார்க்கெட்டிங் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்ன பேர் ரிட்டன் என்ட்ரி தான் என்னோட மாஸ்டர்.
எனக்கு கதை சொல்லும் போதே எனக்கு பிடிச்சிருச்சு. பட் நம்பிக்கை இல்லை. நிறைய படங்கள் பண்ணி வெற்றி அப்படின்றத நான் பார்க்காம இருக்கிற ஒரு நடிகர். ஜெகமே தந்திரத்துக்கு அப்புறம் நம்ம பண்ணால் ஹீரோ இல்லைன்னா வில்லன், முதன்மை கதாபாத்திரம் மட்டும்தான் பண்ணணுன்றதுல தெளிவாக இருந்தேன். அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து தான் இந்த படம் எடுத்திருக்காரு. அதை நியாயப்படுத்தி என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கும் ஒரு திறமை வேணும். இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, கண்டிப்பாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நான் நாமக்கல்லையும் இருந்தேன், கரூர்லையும் இருந்தேன். இதுக்கெல்லாம் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஊர் கரூர் ஈஸ்வரனுக்கு தான் தெரியும்.
இது வந்து ராம் அப்துல்லா ஆண்டனி, இது வந்து மதம் கிடையாது, மனித நேயம்னு காமிச்சிருப்பேன். படத்தோட கிளைமேக்ஸ் தான் படத்தோட டைட்டிலாக அமைஞ்சிருக்கு. நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க, கத்தியை ஏன் சிறுவர் கையில் கத்தின்னு. குழந்தைங்க கத்தி எடுக்கிற அளவுக்கு அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எடுக்க வச்சது யார்? அதுதான் இந்த ராம் அப்துல்லா ஆண்டனியோட விடை.
ஒருத்தருக்கு மூஞ்சிக்கு நேராக நான் ஒருத்தர்கிட்ட ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கண்டிப்பாக நான் ஒரு நாள் ஜெயிப்பேன். நான் இப்போ இருக்கிற வீட்டை உடச்சி பெரிய வீடு கட்டி அதில் எங்கள் அம்மாவை நான் உட்கார வைப்பேன். அது ஒரு நாள் நடக்கும்.
ராம் அப்துல்லா ஆண்டனி டீமுக்கு ஒரு பெரிய வணக்கம். ரொம்ப சந்தோஷண்ணே உங்கள் எல்லாரையும் ஒரே டீமாக பார்க்கறது. நான் இந்த ட்ரெய்லரும் பார்த்துருந்தேன், ப்ரெஸ் மீட்டும் பார்த்துருந்தேன், சாங்ஸும் பார்த்துருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு என்னென்னா, இப்போது டேரக்டர் சார் உங்ககிட்ட தான், நீங்கள் அதில் பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, எனக்கு இந்த கதை ரொம்ப முக்கியம், இந்த கதையை நம்பி ப்ரொடியூசர் பண்ணார், அதில் பல இன்னல்கள் இருந்ததுன்னு. எந்த இடத்துல நீங்கள் இந்த படம் நடக்குமா அப்படின்ற மாதிரி பயந்துருந்தீங்க?
முதல் ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டு ஒரு 6 நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டு, அவரை நம்ம தவறாக எதுவும் சொல்ல முடியாது, அவரோட சூழ்நிலை வந்து நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் படம் இல்லைன்ற ஒரு முடிவில் இருக்கும்போது தான் கிளமன் சுரேஷ்ன்ற எங்கள் அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸு ப்ரொடியூசர் வந்து எனக்கு ஒரு கடவுள் மாதிரி எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு. இந்த படத்தை நீ முடிச்சிரு, நீ ஜெயிப்ப அப்படின்னு என் மேலே இருக்க ஒரு நம்பிக்கை வச்சார். நான் என் கதை மேலே வைக்கிற நம்பிக்கையும் என் டீம் மேலே வச்சிருந்த நம்பிக்கையும் தான் நம்மளை இந்த இடத்துக்கு உட்கார வச்சுருக்கு. ஸோ என்னோடய டீமுக்கு, ப்ரொடியூசருக்கு, என்னோடய படத்தில் பணிபுரிஞ்ச எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில்.
Soundararaja, சந்தோஷம் உங்களை மீண்டும் பார்க்கறது. நீங்கள் பல படங்கள் பண்ணுவீங்க, அந்த படங்கள் ஏதாவது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கும். இந்த படத்துலையும் சொல்லியிருந்தீங்க, தொடர்ந்து போலீஸ் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க எதிர்த்து எதுக்காக மக்கள் பேசணும் அப்படின்றது இந்த படம் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்குன்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த பாயிண்ட்ல நான் கன்வின்ஸ் ஆனீங்க இந்த படத்தை நம்ம பண்ணணும்?
இந்த பாயிண்ட் தான். ஏன்னா எனக்கு இவர் சாரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஜெயவேல் சார் வந்து என்கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு பிடிச்சிருச்சு. பட் நம்பிக்கை இல்லை எப்படி எடுப்பார். ஏன்னா நான் வந்து நிறைய படங்கள் பண்ணி வெற்றி அப்படின்றத நான் பார்க்காம இருக்கிற ஒரு நடிகர், ஒரு நான் எதிர்பார்க்குற ஒரு மிகப்பெரிய வெற்றி என்ன பார்க்காத ஒரு நடிகர். அப்போ நான் ஒரு முடிவு பண்ணேன், ஜெகமே தந்திரத்துக்கு அப்புறம் நம்ம பண்ணால் ஹீரோ இல்லைன்னா வில்லன், முதன்மை கதாபாத்திரம் மட்டும்தான் பண்ணணுன்றதுல தெளிவாக இருந்தேன். அப்படி ஒரு 2-3 படங்கள் தான் பண்ணேன். மலையாள படம், ரெய்டு, துடிக்கும் கரங்கள். 5 வருஷத்துலேயே 3 படம் தான் பண்ணியிருந்தேன். நிறைய வறுமை வந்தால் கூட நான் படம் நடிக்கக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்தேன். நடித்தா நல்ல படம், அதாவது எனக்கு என்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இருக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணணும். பட் இவர் வந்து சொல்லும்போது கன்வின்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு படம், சமுதாய அக்கறை உள்ள ஒரு கதை இது. நான் வந்து எனக்கு அந்த விஷயம்தான் எனக்கு இவருக்குமான ஒரு பெரிய நெருக்கத்தையும் I'm impressed. ஏன்னா நான் வந்து எப்பவுமே நம்புவேன், சினிமா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் கிடையாது, ஒரு மக்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணும், அதுக்கு இருக்க பவர் பயங்கரமாக இருக்குன்றதை நான் நம்புவேன். ஊடகத்துக்கும் மீடியாவுக்கும் பெரிய பவர் உண்டு, மக்கள்கிட்ட போய் ஈஸியாக போய் ரீச் ஆகும். அதன் மூலியமாக நிறைய நல்ல விஷயத்தை நம்ம சொல்லலாம், சொல்லணும், அது நம்ம கடமை, ஒரு கிரியேட்டராக நம்மளுடைய கடமைன்றதை நான் நம்புகிறேன். அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் இந்த படத்தை நான் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம். ஸோ திரும்ப திரும்ப அந்த போலீஸ் கேரக்டர் வருது, அது வேற வழி இல்லை. கேரக்டர்ஸ் வந்து டேரக்டர் சொல்லும்போது நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். அதர் that இந்த படத்தில் திரும்ப திரும்ப எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக என் மைண்டில் ஹிட் பண்ணிட்டு இருக்குது என்னென்னா, இதை பார்த்து எல்லாரும் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் மாற்றம் இங்கே நடக்கணும். நாங்கள் எதை பற்றி பேசுகிறோமோ அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அண்டு உங்கள் 3 பேரில் முக்கியமாக பூவையார் அவர்களை வந்து நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். எனக்கு உங்கள் 2 பேரை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். இதுதான் ஃபஸ்ட்டு படமா, இல்லை இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஒர்க் பண்ணி?
எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம்.
ஓகே.
இந்த படத்தில் என்ன எப்படி போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவி பையன் மாதிரி இருக்கணும், கலராக இருக்கணும், ஐயர் பையன் மாதிரி இருக்கணும், சைலண்ட்டாக இருக்கணும். அதை வச்சு தான் எனக்கு இந்த கேரக்டர் கிடச்சிது ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி. அப்போ ஷூட்டிங்லாம் போகல, இந்த கேஸ்டிங் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன அப்படி தான் எடுத்தாங்க.
இந்த கேள்வியை கேட்கலாமான்னு தெரில. அந்த காஸ்ட் அப்படின்னு நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் அந்த கேரக்டர் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் அந்த காஸ்ட் கிடையாதா?
இல்லை இல்லை, எந்த கேஸ்டாலும் பரவாயில்ல, எனக்கு எல்லா கேஸ்ட்டும் ஒன்று தான். கிறிஸ்டின், முஸ்லீம், ஹிந்து எல்லாம் ஒன்று தான். எந்த கதாபாத்திரமும் தான் கண்டிப்பாக பண்ணுவேன். இனி இதுக்கு மேலேயும் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் பண்ணிடுவேன் கண்டிப்பாக.
தலைவா சொல்லுங்க தலைவா. ஏன் தலைவா இதான் ஃபர்ஸ்ட் படமா இல்லை இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் அண்ணன் கூட.
ஓ சூப்பர்.
ஆ, அந்த அண்ணன் கூட.
Soundararaja அண்ணா கூட. ஓ ஓகே. ஜெயவேல் அண்ணா கூட.
ஆ, அது ஒரு 5 வருஷம் ஆகிட்டு இருக்கும்.
ரைட். ம் சூப்பரு.
அப்போ
குட்டி பையன்
சின்ன பையனாக தான் இருப்பேன். அப்போ வந்து பார்த்தாரு அண்ணன், நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறேன் தம்பி இந்த மாரி, அதில்
ஆக்ட் பண்ணுங்க.
நீ ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சு ஆக்ட் பண்ண வச்சார்.
ம் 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 ம்
அப்புறம் முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு 4 வருஷம் முடிஞ்சிச்சு, போயிடுச்சு, கேப் வந்துச்சு.
ஓகே.
அப்புறம் ஒரு படம் எடுக்க போகிறோமான்னு சொன்னார் இந்த மாதிரி. அதில் ஒரு கேரக்டர் தரேன் உனக்கு அப்படின்னு சொன்னார். நான் அவ்வளோ ஒரு
சின்ன கேரக்டர் தருவாரு.
நினச்சேன். அப்புறம் பார்த்தா பெரிய கேரக்டராக கொடுத்தாரு எனக்கு.
சூப்பர்.
நான் நம்பலை.
ம் ம்
அப்புறம் படம் முடிஞ்சு பார்த்தா தெரிஞ்சு இவ்வளோ பெரிய இது கொடுத்தாருங்க எனக்கு. அதனால் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு எனக்கு. அண்ணனால் தான் இவ்வளோ தொலை வந்ததுக்கு காரணமே அண்ணன் தான்.
ஜெயவேல் சாரை பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா பின்புலம் இல்லாத ஒரு ஆள், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணல, சினிமாவோட ஃபார்முலா தெரியாது, அனுபவமும் கிடையாது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சாதாரண வெல்டிங் வைக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி. அவருக்கு சினிமா ஆர்வம் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அந்த ஷார்ட் ஃபிலிம் நடிக்கும்போது அந்த பையனை நடிக்க வச்சு அதே பையனை இந்த படத்தில் ஹீரோவாக்கி பெரிய படத்தில் யோசிச்சு பாருங்களேன். நடித்த 3 பேருமே திருவள்ளூர் பசங்க. இப்போ ஒரு நடிக்க வைக்கணும்னா ஒரு இங்கே சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குல்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். ஒரு வியாபாரம், சினிமா வியாபாரம், அது தப்பு சொல்ல முடியாது. கவர்ச்சி இருக்கணும், ஒரு இது இருக்கணும், ஒரு நல்ல ஃப்ளூயண்ட்டாக பேசணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். எதுவுமே இல்லாமல் இந்த 3 பசங்களுக்கு கொடுத்த வாக்கு இருக்குல்ல, இவனால முடியுன்றதை விட இவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் பெருசு, பிளஸ் இவர் கொடுத்த வாக்கு. ஸோ அப்படி ஒரு வெல்டர் உழைப்பாளியா இருந்தவர் இன்னைக்கு சினிமா மேல ஆர்வம் வந்து இன்னைக்கு அதை அழகா பண்ணி அவ்வளோ பிரச்சனைகள், 1000 பிரச்சனைகள், உண்மையிலே 1000 பிரச்சனைகள் இருந்துச்சு. ஷூட்டிங் எடுக்கும் போதும் பிரச்சனை இருந்தது. சில நேரம் வந்து டக்குன்னு லொக்கேஷனில் இருக்கக்கூடியவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க, பணப்பிரச்சனை இருக்கும். சில இடத்துல வந்து ஆளுமை பிரச்சனை இருக்கும். ஒரு ஏரியாவில் போனால் எங்கள் ஏரியாவில் நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னுவாங்க, எங்கள் ஆளுங்களை வச்சு ஷூட் பண்ணுங்கன்னுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு உண்மை. எல்லாத்தையும் அனுசரித்து அவங்கள போய் சமாதானம் பண்ணி, எங்களை சமாதானம் பண்ணி, ப்ரொடியூசரை சமாதானம் பண்ணி, பசங்களை எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு கிட்டத்தட்ட இவர் டைரக்டர், ப்ரொடக்ஷன் மேனேஜர், இவங்க தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க குடும்பமே வேலை செய்வாங்க. இவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, திருமேனி. ஒட்டு மொத்தமா டைரக்டர் இப்போ கூட பாருங்க, ஆட்டோ பிடிச்சி வந்திருக்காரு. நான் ஒரு கார் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன், ஒரு இன்னோவா எடுத்துட்டு வாங்க, மழை வரும், ஒரு பைக்கில் வருவார், ஒரு இன்னோவா எடுத்துட்டு வாங்க, எல்லாரும் மொத்தமாக போயிடுவோம், திடீர்னு நனைஞ்சிட்டோம்னா வேஸ்ட் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கூட கட் டவுன் பண்ணி ஆட்டோவில் வர்றாங்க. அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் ப்ரொடியூசரோட காசை வந்து ஒரு ரூபா கூட எப்படி மிச்சம் பண்ணலாம்னு நினச்சிட்டு ஓடிட்டு இருக்காரு. நான் காலையில் சத்தம் போட்டேன், கிரியேட்டர் நீங்கள் கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இன்டர்வியூவில், இதெல்லாம் நான் சொன்னேன். பட் இருந்தாலும் அவருக்கு எல்லா வேலையும் தன்னை எடுத்து போட்டு செய்கிறதுன்றது it is impossible. ஒரு it's really really hats off to him. இந்த நல்ல எண்ணத்துக்காவது இந்த படம் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் எண்ணமும் நல்ல எண்ணம், இவர் படமும் நல்ல படம், மக்களுக்கான படம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதி எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து தான் இந்த படம் எடுத்திருக்காரு. அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும், அதை நியாயப்படுத்தி என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கும் ஒரு திறமை வேணும். இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, கண்டிப்பா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. படம் பார்த்து முடிக்கிற அந்த கிளைமேக்ஸ் வர வரையும் உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, கிளைமேக்ஸ் இதுதான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. அதான் நீங்க சொன்னதுனால சொல்றேன், வாக்கு எண்ணம் எல்லாமே ஜெயவேல் பேருக்கேற்ற மாதிரி.
பூவையார் ப்ரோ, எனக்கு என்னன்னா நீங்கள் வந்து ஒரு பாட்டு பாடி பார்த்துருக்கோம், நடித்து பார்த்துருக்கோம். எனக்கு உங்ககிட்ட என்ன கேட்கணுன்றதுனா, ஒரு ஒரு வாட்டியும் ஒரு விஷயத்த பிரேக் பண்ணி நம்ம மேலே வர்றது எந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது? எதுக்காக நான் இதை கேட்கணுன்னா, கண்டிப்பாக நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்களை நிறைய கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இப்போவும் நீங்கள் ஹீரோ ஆனதுக்கப்புறமாவும் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதை ஒரு ஒரு வாட்டியும் தோக்கடிச்சு நான் ஜெயிக்கிறேன்டா, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன்டான்றது அது எப்படி இருக்குது?
அது வந்து ஆக்சுவலாக அதுக்குன்னு ஒரு தனி இது வேணும்னு நினைக்கிறேன், ஒரு தைரியம் வேணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என் கூட இருக்கவங்களே இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணாங்களே, உன்னால் முடியாது, நீ அவ்வளோதான் முடிஞ்சிட்ட, நீ எல்லாம் முடிஞ்சுச்சு, உன்னோட எல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சிங்கிங்லேயும் சரி, ஆக்டிங்லேயும் சரி. சிங்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒருத்தர் வந்து கற்றுக் கொடுத்தாரு. ஆக்சுவலாக செகண்ட் எபிசோட் பண்ணுறேன், சூப்பர் சிங்கரில் ஒருத்தர் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் அவர். அவர் என்ன சொல்லிட்டார், இல்லை இவன் வந்து செகண்ட் எபிசோடுக்கு மேலே இவன் வர மாட்டான், அவ்வளோதான், இவனெல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படி என் கண்ணு முன்னாடி ஓப்பனாக சொல்லிட்டாரு. எனக்கு அழுகுறதை தவிர வேறு எதுவும் தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டேஜை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக அப்படி இருந்துச்சு. அதை தோக்கடிச்சு நான் ஃபைனலிஸ்ட் வந்து நான் தேர்ட் ப்ரைஸு வாங்கினேன். ஸோ அவர் இப்போ வந்து என்னை பார்க்க வந்து எதிர்பார்த்துட்ருக்காரு. அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு, ஒரு நாள் வாங்க.
ஒரு நாள் வாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியார் இருக்கார். அவர் வந்து எங்கள் பசங்கள்லாம் ஆசைப்படுறாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதுக்காகலாம் போகாமல் இல்லை, அவர் சொன்னார் அப்படின்றதெல்லாம் போகாமல் இல்லை. ஸோ அங்கே போக வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கல. நான் அவர் என்ன சொன்னேன், நீங்கள் நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு முன்னாடியே சொல்கிறேன்னா நான் கண்டிப்பாக வராமலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் ஆக்டிங்லேயும் வந்து சொன்னாங்க, உனக்கு நடிக்க வராது. ஏன்னா என்னோட அண்ணனே வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, நமக்கு எல்லாமே முடிஞ்சுச்சு, உன்னோட கெரியர் போயிடுச்சு, உன்னோட மார்க்கெட்டிங் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்ன பேர் ரிட்டர்ன் என்ட்ரி தான் என்னோட மாஸ்டர். ஸோ மாஸ்டரில் வந்து ஏன்னா அந்த கொரோனா டைமில் ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு வந்து ஷோஸ் போனால் தான் எங்களுக்கு வந்து சேல்ரி எல்லாமே, வருமானம் எல்லாமே அதுதான். அந்த 3 வருஷம் பிரேக்கில் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. குடும்ப சூழ்நிலை பயங்கரமாக மாறிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தோமோ அது அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அப்போ தான் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதுதான் முடிஞ்சு நம்ம வாழ்க்கை, இதுக்கப்புறம் ஒன்றும் பார்க்க முடியாது சொல்ல பிறகு தான் மாஸ்டர் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தது. அதுக்கப்புறமாவும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, உன்னால் முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, நீ ஏதாச்சும் நல்ல வேலைக்கு போ அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இல்லை என்னால் முடியாது, நான் அது வந்து என் மனசுக்குள்ளே ஓடும், என்னால் முடியுன்றது எனக்கு தெரியும், அதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருத்தருக்கு மூஞ்சிக்கு நேராக நான் ஒருத்தர்கிட்ட ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கண்டிப்பாக நான் ஒரு நாள் ஜெயிப்பேன். நான் இப்போ இருக்கிற வீட்டை உடச்சி பெரிய வீடு கட்டி அதில் எங்கள் அம்மாவை நான் உட்கார வைப்பேன். அது ஒரு நாள் நடக்கும். அது வந்து சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு நான் அதோட ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக அந்த வீடு கட்டுவேன். அதே மாதிரி அந்த டைமில் தான் அண்ணா எனக்கு வந்து இவ்வளோ பெரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டைட்டிலுக்கு முன்னாடி நம்ம பேர் வருதுன்றது ஒரு சாத்தியமே கிடையாது. ஏன்னா நான் வந்து கம்மியாக தான் பண்ணியிருக்கேன், படங்கள் எல்லாமே கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். அப்போ கூட கப்பீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனின்னு வர்றது ஒரு அது பெரிய பாக்கியம், கடவுளோட கிஃப்ட்டு. அந்த கடவுள் தான் இப்போதைக்கு எனக்கு வந்து ஜெயவேல் அண்ணன். ஏன் அப்படின்னா என் பேரை தான் போடணும்னு உறுதுணையாக இருந்து இவன் தான் நடிக்கணும். ஏன்னா அவருக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டம் என் கண்ணு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருக்கேன். நிறைய அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நிறைய ஷூட்டிங்லாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நான் இங்கே நடத்தக்கூடாது, யார் கேட்டு நீங்கள் நடத்துறீங்க, ஏன்னா மணி is always ultimate அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற கலிகாலத்தில் அதுதான் உண்மை. அதே மாதிரி அதனால ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசரும் அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. அவரோட சூழ்நிலை என்ன நமக்கு அதுக்கு தெரியல, அவர் தான் அண்ணன் தான் பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறமா எங்களுடைய பெரிய நம்பிக்கை வந்து எங்களுடைய சுரேஷ் அண்ணன். ஸோ அவர் வந்து நீங்கள் பண்ணுங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயவேல் அண்ணனும் சுரேஷ் அண்ணனும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க 2 பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் வெற்றியானா இவங்களோட ஒரு பெரிய தெய்வத்தை என்னால் பார்க்க முடியாது. ஸோ கடவுள் இருக்கான், ஆனால் யாரோ ஒரு ரூபத்தில் வருவான்னு சொல்லுவாங்க, அது இவங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இவங்களா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த கதை மேலே வந்து எங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. நாங்கள் பண்ண நடிப்போம், இதுக்காக நாங்கள் போட்ட எஃபெக்ட்டும், ஏன்னா ஒரு ஜெயிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு இன்புட் கொடுத்தா தான் அதுக்கான அவுட்புட் கிடைக்கும். நாங்கள் 100% இல்லை 200% வந்து எல்லாருமே சேர்ந்து நாங்கள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதுக்கான இது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸுக்கு ஒரே ரிக்வஸ்ட் தான், நீங்கள் வந்து இதில் சின்ன ஆக்டர் பண்ணியிருக்காங்க பெரிய ஆக்டர் பண்ணியிருக்காங்கன்னு தாண்டி இந்த கதையை நம்பி ஒரு வாட்டி வந்து பாருங்கள். அதுதான் எல்லா ஆடியன்ஸுக்கும் நான் வந்து இது ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். So thank you.
நீங்கள் சொன்ன மாதிரி எப்பவுமே யூனிவர்ஸ் வந்து நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கணுவாங்க. நம்ம உண்மையாக உழைச்சா அதுக்கான பாதையை வகுத்து தந்துடும். நீங்கள் எப்படி ஒரு வீடை கட்டணும், அம்மாவை அதில் உட்கார வச்சு ஆசைப்படுறீங்களோ அப்படி ஒரு விஷயம் சீக்கிரமாக நடக்கணுன்றதான் எங்கள் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அண்டு ஜெயவலனா, எனக்கு என்னென்னா தொடர்ந்து எல்லா இடத்துலையும் கான்ட்ரவர்சின்றது இருக்கும். நம்ம எது பண்ணாலும் கான்ட்ரவர்சியாக இருக்காங்க, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக பைசன் ரிலீஸ் ஆச்சு. அதுலேயும் என்ன சொன்னாங்கன்னா, தொடர்ந்து அவர் வந்து ஒரு ஜாதியினரை வந்து ரொம்ப இழிவாக பேசுறாரு, ரொம்ப தவறான சித்தரிப்புக்குள்ளே இருக்க அந்த படம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. பட் அதுல சொல்ற நல்ல விஷயங்கள்லாம் விட்டுறாங்க. இப்போ நீங்களுமே டைட்டில் வந்து ராம் அப்துல்லா ஆண்டனின்னு வச்சிருக்கீங்க, ஒரு ஐயர் கேரக்டர் இருக்காங்க. உங்களுக்கும் அப்படி சர்ச்சைக்குரிய கேள்விகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன் ஐயர்களை மட்டும் டார்கெட் பண்றீங்க, அவர் வேற ஏதாவது ஜாதியை சேர்ந்திருக்கலாமேன்னு ஒரு கேள்விகள் வரலாம். அதுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன மாதிரியான பதில்களை இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க?
இது வந்து ராம் அப்துல்லா ஆண்டனி, இது வந்து மதம் கிடையாது, மனித நேயம்னு காமிச்சிருப்பேன். படத்தோட கிளைமேக்ஸ் தான் படத்தோட டைட்டிலாக அமைஞ்சிருக்கு. அதுதான். இது எந்த மதத்தை பற்றியோ எதை பற்றியும் கிடையாது, மனித நேயத்தை தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோடய ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்திருப்பாங்க பசங்க. நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க, கத்தியை ஏன் சிறுவர் கையில் கத்தின்னு. கத்தி எடுக்க வைக்கிறதுக்கான கத்தியை எடுத்ததுக்கான காரணம் யார், அதை தான் நான் சொல்லியிருப்பேன் இந்த படத்தில் தெளிவாக சொல்லியிருப்பேன். கத்தி குழந்தைங்க கத்தி எடுக்கிற அளவுக்கு அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எடுக்க வச்சது யார், அதுதான் இந்த ராம் அப்துல்லா ஆண்டனியோட விடை. இது கிளைமேக்ஸில் தெளிவாக சொல்லியிருப்போம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு எல்லாரும் வந்து கொண்டாடுற படமாக இருக்கும் அப்படின்னு நம்பி எடுத்திருக்கோம். எல்லாம் இந்த பசங்களோட உழைப்பு வந்து கடின உழைப்பு. இந்த வயசில் நான் இந்த ஏஜ்லலாம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கே தெரியாது. இந்த ஏஜில் இவ்வளோ உழைப்பை நான் பார்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சவுந்தர் பிரதர் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். பட் ஆனால் ஒரு விஷயம் வந்து உண்மையான மனிதர், ஆனஸ்டான மனிதர், எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக கேட்பார் ஒரு விஷயம் இது. அதுதான் என்கிட்ட இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது. எனக்கும் இவருக்கும் கதை நிறைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் நான் பார்த்த ஒரு நல்ல மனிதர். எல்லாம் நம்ம கேள்வி தான் கொடுப்போம், சவுந்தரராஜ் இவர் இதை பண்ணுவார் அதை பண்ணுவார். நேர்லேயே நான் கண்ணார பார்த்த விஷயம் ரொம்ப ஹெல்பிங் மைண்டு. இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நேர்மையான கான்ஸ்டபிளாக நடிச்சிருக்காரு. இது ஒரு ஆடுபுலி ஆட்டம் தான். இவர் பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்றதான் தெளிவாக பண்ணிருப்பேன்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னோடய டீம், ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்னோடய டீம் தான் என்னோடய ப்ரொடியூசர். நான் இங்கே இருக்கிறது காரணம். அதை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி மக்கள் தான் எனக்கு, ஆடியன்ஸ் தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. கதை இதை மட்டும்தான் என்னால் முடியும். இது வந்து கதை இல்லை, என்னோட வலிகளை, இந்த படத்தோட சம்மந்தப்பட்டவங்களோட வலிகளை வரிகளாக எழுதியிருப்பேன். அதுதான் இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி அதோட விடை.
ஆனால் எனக்கு என்னன்னா இப்போது 3 பேரை காசு பண்ணியிருக்கீங்க. எனக்கு அவர்கிட்ட இருந்து வரணும்னு ஆசைப்படுறேன். அவர் சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்க, அவர் ஒரு சின்ன அந்த ஸ்டாப்லர் பிரச்சனையும் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படி இருந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்னு நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக
அப்படி இருந்தும் அவரை படத்தில் பிளேஸ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு ஆனால் அவர் கம்ஃபர்டபுள் ஆகிட்டாருன்னா எல்லாரையும் கிண்டல் பண்ணி பயங்கரமாக ஜாலி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கான காரணத்தை மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பாக. இது என்னன்னா, நானும் வறுமையில் இருக்கிறவன் தான். நான் தம்பியை வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்கார். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆனால் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டு சினிமான்றது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிது. என்னோடய ஷார்ட் ஃபிலிம் நடிக்க வச்சேன். இதை வந்து பெரிய படமாக எடுக்கும் போது நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, இந்த பையன் கருப்பாக இருக்கான், இந்த பையனுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைங்க இருக்குது, இது பதிலாக வேறு ஆக்டர் போடலான்னு. அன்னைக்கு நான் என்ன எழுதணும் கதையில், அப்துல்லான்றவன் அவன் தான் டிசைட் பண்ணேன். அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணல, என்ன ஸ்ட்ரகுள்னாலும் ஒன்றுமே கிடையாது. கூச்சத்தை இழப்பவன் உச்சத்துக்கு தொடுவான். அதை நான் அவன்கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். நீ எதற்காகவும் பயப்படாத, கேமரா பார்த்து பயப்படாத, உன்னோட கேமராவே அண்ணன் தான், நான் என்ன பண்ணுறேன்னு அதை பாருன்னு. அதை முழுக்க முழுக்க 100க்கு 200% எனக்கு உதவி பண்ணியிருக்கான். இது ஒரு விஷயம். இது வந்து நிறைய எமோஷ்னலான விஷயம். ஏன்னா யாருக்குள்ள எந்த திறமை இருக்குன்னு தெரியாது. அப்படி இந்த பையனை புதுசுன்னு நினச்சிருந்தா எனக்கு வாய்ப்பே கிடச்சிருக்காது. நானும் புதுசு. அதனால் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவனோட வெளிப்பாடு வரும். இந்த விஷயத்தில் நான் ரொம்ப என்னோட விஷயம் வந்து முதல் ப்ரொடியூசருக்கு சொல்லலாம், என்னை நம்பி பண்ணார். பட் அவரால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால் இரண்டாவது ப்ரொடியூசர் வந்து என்னை நம்பினார் பாருங்க. இது வந்து இந்த 3 பசங்களை வச்சு ஹீரோவா யாருக்கும் இந்த துணிச்சல் வராது. அவர் அந்த துணிச்சலாக ஒரு விஷயம் என்ன நம்பினார், நான் துணிச்சலாக கதையை நம்பினேன், என் டீம் மொத்தம் என்னை நம்பினாங்க. அதோட வெற்றி தான் இந்த வெற்றியை கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். மக்களுக்கு நல்ல படத்தை எடுத்திருக்கேன், மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும்.
கண்டிப்பாண்ணா. அண்டு எனக்கு உங்கள் 3 பேர்கிட்ட என்னன்னா, கண்டிப்பாக வந்து 3 பேரும் 3 நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பீங்க. யாராவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வீக் ஆகும் போது ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்க விஷயங்களை என் கூட ஒரு ஒரு சீன் இப்படி இப்படி நடந்ததுன்னு ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எப்போ உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு வரும்போது வேற ஒரு நபர் எப்படி ஹெல்ப் பண்ணாரு செட்டில்?
ஃபஸ்ட்டு நடிக்கும் போது பயமாக இருந்துச்சு, டைலாக்லாம் வராது, ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிருவேன். அப்போ சொன்னார் சூர்யா சொன்னார், ஒழுங்காக பண்ணு, யாரும் திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, டேரக்டர் பண்ணி காட்டுறாரு, எல்லாரும் இருக்காங்க, உனக்கு ஏற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணுவாங்க, நீ வருத்தப்படாத, உன்னால் முடியல நினைக்காத அப்படின்னு என்னை ஊக்கப்படுத்தினாங்க பூஜா.
சொல்லுங்க தலைவா.
ஆக்சுவலாக சொன்ன மாதிரி எனக்கும் பயங்கர நர்வஸாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணன் வந்து அம்மா அப்புறம் சொன்ன மாதிரி நடித்து காமிச்சிருவார்.
இதுதான் பண்ணணும் அப்படின்னு நடிச்சு காமிச்சாரு. ஸோ அப்போ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் பயப்படும் போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயந்தப்போ தான் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை தான் இவங்ககிட்டயே சொன்னேன், அப்படி தான்டா இருக்கும், ஃபஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நிற்கும் போது ஒரு மாதிரி நர்வஸாக தான் இருக்கும் அப்படின்னா. ஆனால் இவனுங்கிட்ட கற்றுக்கணுன்னா இவனுக்கு செம்மையாக டான்ஸ் வரும், அவங்ககிட்ட இருந்து நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன். ஆனால் இவனுக்கு நல்லா டான்ஸ் வரும், எனக்கு டான்ஸ் வராது. உண்மையாக ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு உண்மையாக டான்ஸ் வராது. ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுட்டு இருக்கேன், ஒரு ஒரு விஷயத்தெல்லாம். ஸோ அவனுக்கு இருக்க தைரியம் எனக்கு கிடையாது. அவன் பயங்கரமான தைரியசாலி, அவன் ஒரே ஆள் பைக்கில் எவ்வளோ தூரம் வேணா போயிடுவான், அவன் அந்த மாதிரி ஒரு தைரியசாலி. ஸோ ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து நான் ஒன்று ஒன்று வந்து கற்றுட்டு இருக்கேன். ஸோ இவங்ககிட்ட இருந்து நான் படத்தில் கற்றுக்கிட்டது வந்து டான்ஸ் தான்.
சூப்பர். சொல்லுங்க ப்ரோ, நீங்கள் அவங்க ரெண்டு பேர் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து கூட நின்னாங்க?
எப்பயுமே
கூட தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
ம்.
நாங்கள் ஜாலியாக தான் பழகுவோம் எப்பவுமே. இப்போ எனக்கு நடிக்க தெரியலனா கூட அவனும் அவனும் இப்போ இருப்ப கூட அங்கே அவர் தான் எனக்கு முக்கியமான இது.
சொல்லிக் கொடுப்பாங்க. டைரக்டர் சாரும்
அப்படி பண்ண தம்பி, அதை பார்த்து
கற்றுக்கலாம், பண்ணலாம்.
விளையாடக்கூடாது, அவங்கள பார்க்காத இவங்கள பார்க்காத, நீ அண்ணன் நான் உனக்கு நான் சொல்லித்தரணும் அதை மட்டும் பண்ணு, அதை பிடிச்சினாலே நீ வந்துடலாம் கரெக்டாக.
ம்.
அதெல்லாம் அண்ணன் தான், மற்ற இதுவும் அண்ணன் தான் பார்த்துனாரு எனக்கு.
சூப்பர். ஆனால் சவுந்தரராஜனா, எனக்கு என்னன்னா இப்போ இதை இங்கே இடத்துல பேசலாமான்னு எனக்கு தெரில. பட்டு சினிமாவும் அரசியலும் நான் ஒன்றா தான் பார்ப்பேன், எல்லாத்துக்குமே அது இருக்குது. ஒரு பெரிய இஷ்யூ நடக்குது, அந்த இஷ்யூவை பற்றி எல்லாரும் பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே வந்து தண்ணி தரல, யாருமே அவர் இத்தனை மணிக்கு வருவாருன்றதை சொல்லலை, அதை யாராவது சொல்லியிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காதுன்னு. அப்போ ஒரு வீடியோ வருது. அங்கே அந்த வீடியோவில் தூரமாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட குரல் எனக்கு தெரியும், அவர் தூரத்துலேருந்து பார்த்தாலே எனக்கு தெரியும் அவர் யாருன்னு. அவர் Soundararaja அண்ணா சொல்றாரு, விஜய் அண்ணா வந்து லேட்டாக தான் வருவார், அவர் வரத்துக்கு இன்னும் ஒரு 3 to 4 hours இருக்கு, யார் யாரெல்லாம் தண்ணி குடிக்கணுமோ இல்லை ரெஸ்ட் ரூம் ஏதாவது போயிட்டு வரணுமோ எல்லாருமே சேஃபாக செக்யூராக இருங்க, பெரிய டைம் இருக்குது, ரெஸ்ட் எடுங்க, பத்திரமா இருங்கன்றத சொன்னீங்க. அது பார்த்தோன்னே அப்படி ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி சொல்லுங்க நான் ஒரு 2 வார்த்தை.
நான் வந்து சின்ன வயசுலேருந்து அரசியல் குடும்பம் பின்னணி தான். எங்கள் அம்மா பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க, அப்பா அரசியல் குடும்பத்தில். எங்கள் வீட்டுக்கு எம்ஜிஆர் ஐயா வந்திருக்காரு, பல தலைவர்கள் பல பேர் வந்திருக்காங்க. எனக்கு அரசியல் பிடிக்கும், சோசியலிசம் பிடிக்கும். அப்போது இதுதான் அரசியல். அடுத்தவங்களை பற்றி நம்ம கவலைப்படுறோம் இல்லையா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அரசியல், அவ்வளோதான்.
அந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன். அது ஆக்சுவலி நிறைய பேர் தவறாக பயன்படுத்தினாங்க அந்த வீடியோவை. அது வந்து கரூரில் நடந்த மாதிரி சில எதிரிகள் வந்து சில விஷமிகள் வந்து அதை கரூரில் நடந்த மாதிரியும் பேசினதை வந்து எடிட் பண்ணி போடலாம்ல, ஒரு லென்த்து வீடியோவை கட் பண்ணி அதை வந்து தண்ணி இல்லைன்னு சொன்ன மாதிரியும் அதை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணிலாம் போட்டாங்க.
கண்டிப்பா. ஓகே.
அது நாமக்கல்ல நான் பேசின வீடியோ.
ஓகே.
அண்ணன் வந்து வரதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் தான் சொல்லியிருப்பேன், 2 மணி நேரம் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஓகே.
1 மணி நேரம் ஆகும், நீங்கள் தண்ணி குடிங்க, குழந்தைங்கள்லாம் உள்ளே வச்சுட்டு கொண்டு வராதீங்கலாம் சொல்லியிருப்பேன் நான். அப்படி இருந்தாலும் பாதுகாப்பாக இருங்க, இருந்தாலும் பாதுகாப்பாக இருங்க. ஸோ இந்த எண்ணம் தான் தேவை, எல்லாருக்குமே தேவை. நான் முன்னாடி தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். நாம் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். நாம் மட்டும் பாதுகாப்பாக இருக்கக்கூடாது, மற்ற நம்ம சுற்றி இருக்கவங்களும் பாதுகாப்பாக இருக்கணுன்றதை நான் சின்ன வயசுலேருந்தே கடைப்பிடிக்கிறேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நான் நாமக்கல்லையும் இருந்தேன், கரூர்லையும் இருந்தேன். எனக்கு தெரிஞ்சது என் கண் பார்வையில் பட்டது ஒன்று, இவங்க பேசுறது ஒன்று, அவங்க சொல்றது ஒன்று. இதுக்கெல்லாம் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஊர் கரூர் ஈஸ்வரனுக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும் என்ன நடந்தது அப்படின்ற நீதி விசாரித்து அதுக்கான ஆதாரங்களை பார்க்கும்போது மட்டும்தான் நீதி கிடைக்கும். நீதி வரணும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை. அந்த 41 உயிர்களுக்கும் நீதி மட்டுமே ஒரு பெரிய ஆறுதல். அப்பார்ட் ஃப்ரம் this, இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி இந்த படம் பண்றதுக்கு காரணம் இதுதான். Soundararajaவோட இயற்கை குணமே அதுதான். இந்த மண் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான் என் ஆசை. நீங்க எத்தனையோ பேர் என்னை கிண்டல் பண்ணாலும் சரி, இவன் யார் அவன் பெரிய பருப்பு மாதிரி பேசுறான் இல்லை அப்படின்னு சொன்னாலும், கீழே கமெண்ட்ல போட்டு ஏதாவது என்னை வந்து அசிங்கமா பேசினாலும் எனக்கு கவலையே கிடையாது.
யாராவது பேசுறவங்க பேசியிருக்காங்க,
என்னைக்கா ஒரு நாள் யோசிச்சு பார்ப்பீங்க, அவன் சொன்னது கரெக்டு
அவங்களால ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படி
அப்படின்னு. கண்டிப்பா நடக்கும் அது. ஏன்னா கெட்டது மட்டுமே
ஜெயிக்காது.
ஆமா ஜெயிக்காது, நல்லது வரும். சரியான மரண அடி கொடுக்கும் ஒரு நாள் ஒரு டைம்ல. அன்னைக்கு அது யோசிப்பாங்க, அது வேண்டாம், அதை யோசிக்க வேண்டாம் அப்படின்றது விஷயம். இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தோட ராம் அப்துல்லா ஆண்டனிக்குள்ள இருக்கு. இப்ப நான் பேசுனது இருக்கு, அதாவது அரசியல் இல்லை, அந்த எண்ணம்.
இந்த கண்டென்ட்லாம் இது வந்து
ஒரு பிரச்சனை இங்க நடந்திருக்கு, சமுதாயத்தில் நடக்குது. 3 பேர் ஏன் கத்தியை தூக்குறான்? படிக்கிற வேண்டிய வயசுல பள்ளிக்கூடத்தை பைய தூக்காம ஏன் கத்தியை தூக்குறான்?
அது காரணம் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம பேசுனது எல்லாமே நீங்க அதை விட்டு போக முடியாது. நாங்கள் சமுதாயம், நம்ம வீடு, நேர்மை, ஒழுக்கம் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய படம் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி, பொது உடைமைவாதி. இந்த மாதிரி படம் வரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா. ஜெயவேல் சார், படத்தோட ட்ரெய்லர்ல எனக்கு அந்த ஃபஸ்ட்டு சீனில் ஒரு கொலை சம்பவத்தை பற்றி டிஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பயங்கரமாக இருந்தது அது. நான் உங்ககிட்ட பார்க்கணுமே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எப்பயும் வந்து ஒரு க்ரைம் த்ரில்லருக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா, ஒரு கொலை சம்பவத்தை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி அதை அந்த அசால்ட்டை வந்து டீட்டெயில்டாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்றது தான். அந்த சம்பவன்றது உண்மையிலேயே நடந்த சம்பவமா இல்லை நீங்கள் கற்பனையாக அதெல்லாம் உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அது நான் யோசித்த விஷயந்தான். ஒரு எனக்குன்னு தோணுச்சு, ஒரு கொலைன்னு இருந்தால் இந்த மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நானாக ஒரு விஷயம் யோசிச்சது தான். இப்படி பண்ணால் மறையும் அப்படின்றத விஷயத்த நான் ஒன்று ஒன்றும் யோசிச்சு பண்ண விஷயந்தான் அது. மக்கள் கொஸ்டினாகவும் இருக்குது. இது வந்து யாரையும் வந்து தவறுதா தூண்டுதலுக்காக இல்லை, கதைக்கு தேவைப்பட்டது அது. அதை ஏன் ஒரு விஷயம் இப்படி பண்ணானுங்க கொலைன்றது தான். இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காக அவங்க தயாரான விஷயம்தான் இது.
இது ஒரு கற்பனை தான், அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் கற்பனை.
கற்பனை தான் இது. ஆமாம்,
நீங்க பெரிய சைக்கோ த்ரில்லர் படம் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். ஃபாரின்ல பாத்தீங்கன்னா சில பேரை கொலை பண்ணி மிக்சியில் அடிப்பானுங்க, கிரைண்டர்ல பண்ணுவானுங்க, சிமெண்ட்ல போட்டு பூசிடுவானுங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு. அது மாதிரி ஒரு கற்பனை, தன்னுடைய கற்பனையோட உச்சம் அப்படிதான் சொல்ல முடியும். அதை எப்படி ரியலிஸ்டிக்கா கொண்டு வரணுன்ற போது தான் இப்போ இது ஜெயிச்சிருக்கு. நீங்க கேட்டதுனாலதான் இப்ப ஜெயிச்சு, ஒரு கற்பனை ஜெயிச்சிருக்கு. அதனால பாக்குற ஆடியன்ஸ் இதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க கற்பனை.
கண்டிப்பாக.
சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஓவராலாக இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி இந்த ஓவரால் டீமை மீண்டும் சக்ஸஸ் மீட்டில் சந்திக்கணுன்றது தான் என்னோட ஆசையாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
மிக்கவும் நன்றி. அக்டோபர் 31ஆம் தேதி ராம் அப்துல்லா ஆண்டனி திரைப்படம் வெளியிடுறோம். இதை மக்களாகிய தீர்ப்பு வந்து உங்ககிட்டே ஒப்படைக்கிறோம். இது நல்ல வெற்றி படமாக ஆக்குறது மக்கள்கிட்ட இருக்குது, மீடியா கிட்ட உங்ககிட்ட இருக்குது. இது வெற்றி படம் ஆக்குங்கன்னு தயவுசெய்து கைகேந்து கூப்பிடுகிறோம். Thank you.
Thank you, thank you.